அனைவருக்கும் வணக்கம். நான் மிஸ்ஸஸ் அகல்யா ரவிக்குமார். நான் மீண்டும் உங்களை ஒரு பதிவுல சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பதிவுல இந்த பூச்சி இருந்தால் பணம் அதிகமாக சேர்ந்து கொண்டே இருக்கும், அது என்ன அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். இந்த பூச்சி யமனோட ஒரு செயலால கடவுளிடம் வரம் பெற்று வந்தது. அது என்ன வரம், எதனால யமனோட செயலால வரம் பெற்றது அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்கலாம். இத பத்தி நீங்க தெரிந்திருந்தாலும் தெரியாத தகவல் பல இருக்கும். இந்த பூச்சியானது நல்லவர்கள் வாழும் வீடுகள்ல இந்த பூச்சி இருந்தது அப்படின்னா அவர்களுக்கு வர இருக்கும் கஷ்டத்தை உணர்த்தும். நம்ம வீடுகள்ல குலதெய்வத்தோட அருள் இருந்ததுன்னா அதை உணர்த்துவதற்கு இருக்கும். அது மட்டும் இல்ல, நமக்கு வருமானம் அதிர்ஷ்டம் வரப்போகுது அப்படின்னா அதையும் உணர்த்தும். இப்ப சொல்றப்பயே தெரிஞ்சிருக்கும் அது எந்த உயிரினோன்னு. பல்லி தான். நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் இதை பத்தி. இந்த பல்லியானது வரம் வாங்கி வந்திருக்கு. அதனாலதான் கவுளி சத்தம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து நம்மளுடைய இந்து சாஸ்திரத்துல சொல்லப்பட்டுள்ளது. நிறைய கோவில்லலாம் பாருங்க, வரதராஜ பெருமாள் கோவில்ல காஞ்சிபுரத்துல தங்கத்தாலான பல்லி இருக்கும். ஏன் மற்ற உயிரினங்களெல்லாம் அங்க நிலவாசப்படியில அதுல வைக்கல? இந்த பல்லியானது கடவுளிடம் வரம் பெற்று வந்த காரணத்தாலதான். இந்த பல்லி சத்தம் ஒரு வீட்டுல கேட்டுக்கிட்டே இருக்கு அப்படின்னு வச்சுக்குங்க, அவங்க வாழ்வாங்கு வாழ்வார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. நீங்க ஒரு விஷயத்த பேசுறீங்க, அது பேசும்போது நீங்க ஏதாவது ஒரு குழப்பத்துல இருக்கலாம். நீங்க இதை செய்யலாமா செய்ய வேணாமா அப்படின்னு யோசிச்சிட்டு இருப்பீங்க. நீங்க செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறப்ப அது சரியான விஷயம் அப்படின்னு உணர்த்தும். குலதெய்வத்தோட ஆசி இருந்தது அப்படின்னா இந்த பல்லி நமக்கு உணர்த்தும். பல்லி அடிக்கடி சத்தம் கேக்குது அப்படின்னா அந்த வீட்டுல பித்ருதோஷம் இல்ல, முன்னோர்களோட துணை இருக்கு, குலதெய்வத்தோட அருள் இருக்கு அப்படின்னு அர்த்தம். வீடுகள்ல இந்த பல்லி சத்தம் எவ்வளவு கேட்டாலும் சரி, அது அவ்வளவு நல்லது. ஆனா இந்த பல்லி உங்களுக்கு தொந்தரவு செய்யாம இருக்கும் விதத்துல இருக்கணும். இந்த பல்லியானது நம்ம பாதையில நடந்து போறப்பெல்லாம் அந்த பல்லி குறுக்க வருது, இல்ல நம்ம கதவுக்கு பின்னாடி இருந்து நம்ம அதை சாத்துறப்ப அந்த பல்லியானது அங்க மாட்டிக்கிட்டு இறந்து போய் வீட்டுக்குள்ள விழுவுறது, இது மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அதே போல தென்கிழக்கு பகுதியில இருக்கக்கூடாது. சமையல் அறையில முக்கியமா இந்த பல்லியானது இருக்கக்கூடாது. நம்ம நல்ல வாழ்க்கை வாழ்றோம், தெய்வத்தோட அனுகிரகம் இருக்கு அப்படின்னா இந்த பல்லியோட சத்தம் கேட்கும், ஆனா கண்ணுலயே படாது. சத்தம் மட்டும் கேட்டுக்கிட்டே இருக்கும் நம்ம ஏதாவது நினைக்கிறப்ப. அப்படி இருந்தாதான் அது நல்லது. சிலர்லாம் இந்த பல்லியை கண்டாலே பிடிக்காது, எனக்கு பார்த்தாலே பிடிக்காது அப்படின்னு சொல்லி அதை விரட்ட பார்ப்பாங்க. என்ன செஞ்சு அந்த பல்லியை விரட்டலாம் அப்படின்னு யூடியூப்லலாம் சர்ச் பண்ணுவாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த பல்லியோட அருமையை சொல்லி நம்ம புரிய வைக்க முடியாது. இந்த பல்லி எப்படி குலதெய்வத்தோடு தொடர்புடையது, எப்படி தெய்வங்களோடு தொடர்புடையது அப்படின்னு ஒரு கதையே இருக்கு. ஒரு சமயம் ஒரு சாபத்தால யமதர்மனுக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கு.
அதனால அவர் ரொம்ப கஷ்டப்படுறாரு. அப்ப அவர் உடல்நிலை சரியாயிட்டா நான் வந்து எந்த உயிரினத்தோட ரத்தம் வந்து நல்லா இருக்குதோ அதை வந்து கடவுளே உனக்கு பலியிடுறேன் அப்படின்னு சொல்லி சிவபெருமான்கிட்ட வேண்டுறாரு. அப்ப அவரோட உடல்நிலை சரியாயிடுச்சு. அப்ப கொசுவை வரவழைத்து, அந்த கொசு தானே எல்லாரோட ரத்தத்தையும் உறிஞ்சி அது எப்படி இருக்குன்னு தெரியும். அதனால கொசுவை வரவழைத்து நீ போய் பார்த்துட்டு வா, எந்த உயிரினத்தோட ரத்தம் வந்து நல்லா இருக்கு அப்படின்னு பார்த்துட்டு வான்னு அனுப்புறாரு. அப்ப கொசு போய் பார்த்துட்டு எல்லா உயிரினங்கள்ல உள்ள ரத்தத்தையும் உறிஞ்சி குடிச்சு பார்த்துட்டு மனிதனோட ரத்தம் தான் நல்லா இருக்கு அப்படின்னு வந்து சொல்றதுக்காக கிளம்புது. அப்ப பல்லி வந்து இந்த கொசுவை விழுங்கிருது. அப்ப பல்லி கிட்ட கொசு சொல்லுது, நான் ஒரு வேலையா போய்கிட்டு இருந்தேன், யமதர்மன் கிட்ட போயிட்டு இருந்தேன், அவரு எனக்கு ஒரு வேலை கொடுத்திருந்தாரு, அந்த வேலை பாதியிலேயே இப்போ உன்னால நின்னு போச்சு, நீ வந்து யமதர்மன்கிட்ட போய் இந்த விஷயத்த மட்டும் சொல்லிடு, மனிதனோட ரத்தம் தான் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லு அப்படின்னு சொல்லி அந்த யமன் வந்து எதற்காக அனுப்புனாரு அப்படிங்கிற காரணத்தை சொல்லி பலியிடுவதற்காக இந்த காரணத்துக்காக என்னை அனுப்புனாருங்கிறத முழு விபரத்தையும் அந்த பல்லி கிட்ட கொசு வந்து சொல்லிடுது. அப்ப பல்லி வந்து யோசிச்சது, இப்படி போய் நம்ம சொன்னோம்னா ஒவ்வொரு மனிதனா பலியிட பலியிட பூமியில மனிதனோட எண்ணிக்கை என்ன ஆவறது, மனிதனோட நிலைமை என்ன ஆவறது, மனிதர்களே இல்லாம போயிடுவாங்களே அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணுது, யமதர்மன்ட்ட போய் மாக்களோட ரத்தம்தான் நன்றாக இருக்கு அப்படின்னு சொல்லிடுது. மாக்கள் அப்படின்னா விலங்குகள். அதனால விலங்குகளை வந்து அந்த காலத்துல இருந்து இந்த நாள் வரை நம்ம விலங்குகளை பலியிடும் வழக்கம் வந்து வந்துருச்சு. இந்த பல்லியால மனிதர்களை பலியிடுவது தவிர்க்கப்பட்டது. இந்த காரணத்தினாலதான் கடவுள் வந்து உன்னோட அருளாலதான் மனிதர்கள் வந்து தப்பிச்சாங்க, அதனால நீ நல்லவர்கள் வாழும் வீட்ல போய் இரு, அவங்களுக்கு வரக்கூடிய நல்லது கெட்டதை சொல்லு அப்படின்னு வந்து கடவுள் வந்து வரம் கொடுத்து நீ வசிக்கக்கூடிய இடத்துல குலதெய்வத்தோட அருள் இருக்கும், தெய்வத்தோட அருள் இருக்கும் அப்படின்னு கடவுள் வந்து வரம் கொடுக்கிறாரு. அதனாலதான் பல்லியோட சத்தத்தை கவுளி சத்தம் அப்படின்னு சொல்லி தெய்வ வாக்கு அப்படின்னு அந்த காலத்துல இருந்து முன்னோர்கள் வந்து நமக்கு சொல்லி இருக்காங்க. இந்த பல்லிய வந்து அதனால நம்ம விரட்டக்கூடாது. நம்ம கிச்சன்ல சமையலறையில இருந்தா மட்டும்தான் அது பாதுகாப்பு இல்லை நமக்கு, அதனால அதை மூடி வைக்கணும். மத்தபடி பீரோவுக்கு பின்னாடி இருந்தது அப்படின்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, அதிர்ஷ்டகரமானது. அதே போல பூஜை ரூம்ல சாமி கிட்ட இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதுவும் மிக சிறந்தது. குலதெய்வத்தோட அருள் வந்து உங்களுக்கு இருக்கு அப்படின்னு அர்த்தம்.
அது மட்டும் இல்ல, வடக்கு பகுதியில இருந்தும் வடமேற்கு பகுதியில இருந்தும் பல்லி சத்தம் அடிக்கடி கேக்குது அப்படின்னா உங்களுக்கு ஏதோ ஒரு பண வருமானம் வரப்போகுது, அதிர்ஷ்டம் வரப்போகுது, திடீர்னு உங்களுக்கு லாட்டரி டிக்கெட்ல கூட பரிசு விழலாம், அந்த அளவுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். இந்த பல்லியானது இறந்துடுச்சு, ஒரு கதவுக்கு பின்னாடி மாட்டி இறந்துடுச்சு, இல்ல ஏதோ ஒரு வழியில இறந்தது அப்படின்னா நமக்கு ஏதோ ஒரு கஷ்டம் வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். சில சமயங்கள்ல அடிக்கடி பல்லி வந்து வீட்டுல இறந்து கிடந்ததுனாலும் குலதெய்வத்தோட சாபம் இருக்கும், முன்னோர் வழிபாட்டை நம்ம சரியா செஞ்சிருக்க மாட்டோம் அப்படின்னு அர்த்தம். அது மாதிரி இருக்கு அப்படின்னா அதை நிவர்த்தி பண்ணிக்கிங்க, முன்னோர் வழிபாடை தொடர்ந்து செய்யுங்க. இதற்கு பரிகாரம் தீர்வு அப்படின்னு பாத்தீங்கன்னா வெள்ளியாலான ஒரு பல்லி ஒண்ணு வாங்கிடுங்க. அதை வீட்டு பூஜை அறையில வைங்க. தினமும் விளக்கேத்தி நீ என் வீட்டுக்கு வரணும், உன்னோட அருள் எனக்கு வேணும், உன்னோட அருளால எனக்கு குலதெய்வத்தோட அருள் எனக்கு வேணும், நான் தெரியாம செய்த தவறுக்கு மன்னிச்சிரு, நீ என் வீட்டுக்கு வா அப்படின்னு மனப்பூர்வமாக நம்பிக்கையோட வேண்டுங்க. இது எதுவும் முடியலன்னா பிளாஸ்டிக்ல கூட ஒரு பல்லிய வாங்கி நீங்க ஒட்டி அதை சாமி கும்பிடலாம். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.